இப்போ தான் எனக்கு புரியுது, இந்த Kelakkiya Siddhar எல்லார் வீடுகளிலுமே அற்புதங்களை செய்கிறார். இப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு துர்சக்தி இருக்குதுன்னா, நான் முதல்ல அந்த பாத்திரம் கொடுத்தேன் இல்லையா, அவங்க வீட்டில் இந்த மாதிரி துர்சக்தி இருந்து அந்த துர்சக்தி அவங்க வீட்டை விட்டு போயிருக்கு. நைட்டு கனவுல இந்த மாதிரி என்னை நீ விரட்டிட்டல அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. அவங்க அடுத்தல எனக்கு கமெண்ட் பண்ணுறாங்க, சார் இந்த மாதிரி ரிசீவ் ஆன உடனே எங்களுக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சு, நல்லதா அப்படின்னு கேட்டார். நல்லது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேளக்கியருடைய அற்புதமே, உங்கள் வீட்டில் என்ன பில்லி சூனியம் இருந்தாலும் சரி, பேட் வைப்ரேஷன் என்ன இருந்தாலும் சரி, காலையில் இவர் மந்திரம் ஒழிச்சிட்டா அது எல்லாமே ஒளிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதனால் மந்திரத்தை ஒழிக்க விடுங்க, பேட் வைப்ரேஷன் தானாக ஒளிஞ்சிரும். இவருக்குன்னு வழிபடக்கூடிய ஏதாவது பொருட்கள், இவரை ஈர்க்கக்கூடிய பொருள் ஏதாவது இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது சந்தனம் தான். அது என்னுடைய மக்களுக்கு, என்னை சந்திக்கக்கூடிய வர மக்களுக்கு எல்லாருக்கும் நான் அது கொடுக்குறேன். ஏன்னா இவர் ரெண்டு விஷயம் எனக்கு கொடுத்தாரு. என்னென்னா அந்த சுருட்டு வாசனை கொடுத்தாரு. நான் ஒரு சுருட்டு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து என் வீட்டில் வச்சுருக்கேன். இதை எல்லாருக்கும் கொடுக்க முடியாதுங்கிறங்காட்டி சந்தனம் அடுத்து எனக்கு சந்தன மனம் கொடுத்தாரு. அடுத்து நான் சந்தன மனம் வச்சுருக்கேன்.